இதை கண்டீர்களா? இது வெறும் மணல்தான். ஆனால் இந்த மணலை நம் கைகளில் அடக்கி வைக்க முடியாது என்று கூறுவார்கள். ஏன்? இந்த மணலின் குணமே அதுதானா? அல்லது இந்த மணலை இறுக்கி பிடிக்கும் அளவிற்கு நம் கைகளில் சக்தி கிடையாதா? அல்லது நம் கைகளிலிருந்து நழுவிச் செல்லும் வகையில்தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா? இதற்கான பதில் எதுவாக இருந்தாலும் நாம் மணலை கைகளில் அடக்கி வைக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் ஒருவேளை நான் உங்களிடம் இந்த மணலை தாங்கள் தங்கள் கைப்பிடியில் வைத்திருக்க முடியும் என்று கூறினால் நம்புவீர்களா? உங்கள் கைகளில் வியர்வை துளி இருந்திருந்தால் இந்த மணல் ஒட்டிக்கொள்ளும். அப்பொழுது இந்த மணலை உங்கள் கைப்பிடியில் பிடித்து வைக்க முடியும். வியர்வை எவ்வாறு வருகிறது? உழைப்பின் மூலமாக, முயற்சியின் மூலமாக. உழைப்பால் முயற்சியால் உண்டாகும் வியர்வையினால் இந்த மணலை கைப்பிடியில் வைத்திருக்க முடியும் என்றால், முயற்சி செய்தால் இந்த உலகில் இயலாத காரியம் என்று எது இருக்கிறது? மானம், மரியாதை, பணம், புகழ் அனைத்தையும் சுலபமாக முயற்சியின் வாயிலாக தங்களால் அடைய இயலும்.